ஹாய் ட்ரேடர்ஸ், நாளைக்கான இன்ட்ராடேவோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிஃப்டி பார்க்கலாம். 21,570 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 21,474 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 21,459 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 21,381 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 21,288 டு 21,253 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 21,192 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். அடுத்தது பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்கலாம். 48,470 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 48,278 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 48,051 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 47,951 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 47,759 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 47,471 டு 47,436 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். 47,240 இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நான் ட்ரா பண்ண லைன் எல்லாம் நாளைக்கான இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும்.